வணக்கம், நான் உங்கள் Dr. Sangeetha பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, ஒரு லேடிஸ்க்கு குறிப்பாக ரொம்ப தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். அது அது ஃபேஷியல் ஆயில் தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபேஷியல் ஆயில் எப்படி பயன்படுத்தணும், இதில் என்னெல்லாம் சேர்ந்துருக்கு, இதோட யூசஸ் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுவரையில் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா Dr. Sangeetha சித்தாண்ட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இப்போது இந்த ஃபேஷியல் ஆயில் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இந்த குளிர்காலங்களில் பனிக்காலங்கள்ல எல்லாம் நமக்கு ஸ்கின் வந்து ஒரு மாதிரி ட்ரைனஸாக இருக்கும் இல்லையா? அதுவும் முகத்துல எல்லாம் ஒரு மாதிரி வர வரன்னு இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். அது போல் வெடிப்புகள் ஏற்படும். லிப்ஸ்ல எல்லாம் கூட ஒரு மாதிரி வெடிச்சு சில பேருக்கு பார்த்தோன்னா ரொம்ப ட்ரைனஸ் அதிகமாகி ப்ளீடிங்லாம் கூட வர செய்யக்கூடியதாக இருக்கும். கைகள் அது போல் வந்து சொர சொரன்னு ஒரு மாதிரி வறட்சியாக ஏற்படும். கால்களில் பித்த வெடிப்பு இந்த மாதிரியெல்லாம் கூட ஏற்படும். இப்போது இந்த ஆயிலை நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது இது என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த வறட்சி ஏற்படாமல் ஸ்கின்னுக்கு ஒரு க்ளோ கொடுக்கறதுக்கும் பயன்படும். அதே சமயத்தில் மாய்ஸ்சரைஸ் மாதிரியும் பயன்படக்கூடியதாக இருக்கும். இந்த ஆயில் வந்து எப்போ பயன்படுத்தணும் அப்படின்னா, நம்ம வந்து வெளியில் போகும்போது யூஸ் பண்ணிக்கலாம். அதுன்னு குளித்த பிறகு, பொதுவாக நம்மளுடைய பாரம்பரிய முறையில் குளித்த பிறகு தேங்காய் எண்ணெய் தடவக்கூடியது ஒரு முறையாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது ஸ்கின் ரேஷஸ் இதெல்லாம் வராமல் சன்லைட் வந்து தொந்தரவுகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு மாய்ஸ்சரைசர்ஸ் க்ரீம்ஸ் எல்லாம் பயன்படுத்துகிறோம் இல்லையா? ஸோ அதற்கு பதிலாக நம்மளுடைய சித்த மருத்துவ முறைப்படி தயாரித்த இந்த ஸ்கின் ஆயில், அதாவது face oil இல்லை ஸ்கின் ஆயில் எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இந்த ஃபேஸ்க்கும் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். அதே சமயத்தில் ட்ரைனஸ் வராமையும் பார்த்துக்கும். ஃபேஸில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதாவது ரிங்கிள்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு, அது போல் ஸ்கின் ஸ்கின்ல வந்து பார்த்தோன்னா வறட்சி ஏற்படாமல் இருக்க இதை வந்து நைட் டைமில் அப்ளை பண்ணிக்கலாம். நைட் வந்து தேவையான அளவு அப்ளை பண்ணி ஒரு ஜென்டில் மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு நைட்டு ஃபுல்லாக விட்டுட்டு காலையில் வாஷ் பண்ணிக்கிறோம் அப்படின்னா நல்லா வந்து ஸ்கின் ஒயிட்னிங்க்கும் ரொம்ப பயன்படக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் ரிங்கிள்ஸ் வராமல், சுருக்கங்கள் ஏற்படாமல், ஏஜிங் ப்ராசஸ் ஆகாமலும் பார்த்துக்கக்கூடியதாக இருக்கும். அது போல் லிப்ஸ்லாம் கூட இதை நம்ம Lip balm மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா பியூரிட்டியாக நம்ம வந்து சித்தா முறைப்படி மூலிகைகள் சேர்த்து செஞ்சிருக்கனால எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் அதே சமயத்தில் நமக்கு உதடுக்கு பாதுகாப்பாகவும் இருக்கக்கூடியதாக இருக்கும். இதை வந்து நம்ம தேவைப்படும் சமயத்தில் நீங்கள் நைட் டைமில் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம், இல்லை டே டைமில் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அதுபோல் கைகளில் கால்களில் வறட்சி ஏற்படாமல் இருக்கும். இதை தாராளமாக எடுத்துக்கலாம். அதாவது இதை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஜஸ்ட் உங்களுக்கு தேவையான அளவு இப்படி விட்டுக்கலாம். இந்த ட்ராப்ஸ் மாதிரி இருக்கும். ஜஸ்ட்டு பாருங்கள், இது ஒரு மாதிரி பிங்க் கலரில் இருக்கும். ஓகேவா? நான் உங்களுக்கு தேவையான அளவு அப்படி கொஞ்சம் நேரம் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து உள்ளே அப்சர்வ் ஆகிடும்.
கொஞ்ச நேரத்தில் ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிடும். நம்ம விட்டது பாருங்கள், இல்லை அப்சர்வ் ஆகிடும். இதேமாதிரி கை ஃபுல்லாக கால் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த வறட்சி ஏற்படாமலும் இருக்கும். அதே சமயத்தில் ஒரு க்ளோவாகவும் இருக்கக்கூடியதாக இருக்கும். ஃபேஸ்க்கும் இதே மாதிரி நைட் அப்ளை பண்ணி வச்சிடலாம். இதை தொடர்ச்சியாக வந்து பண்ணும்போது இது ரொம்பவே வந்து அதே சம அந்த வறட்சி ஏற்படாமல் ஸ்கின்னை பாதுகாக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் சன் ரேஷஸ் வந்து சில பேருக்கு சன்லைட் ரேஸ்லாம் பண்ணும்போது ஒரு மாதிரி அந்த சன்லைட் படக்கூடிய ஏரியாஸில் மட்டும் பார்த்தோன்னா ஒரு மாதிரி ரேஷஸ் வரக்கூடிய தொந்தரவுகள்லாம் இருக்கும். ஸோ அதற்கும் கூட இது ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். இதை வந்து குழந்தைங்க பெரியவங்க யார் வேணாலும் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இதில் என்ன சேர்ந்துருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா ஆவாரை பட்டை, ஆவாரை செடி இருக்கும் இல்லையா, அதனுடைய பட்டை, அது போல் வந்துட்டு வேப்பம் பட்டை, ரோஜா இதழ், இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம தேங்காய் எண்ணெயோட சேர்த்து இந்த வந்து ஆயில் தயாரிச்சுப்போம். முழுக்க முழுக்க இது மூலிகை மட்டுமே சேர்ந்தது. அதே சமயத்தில் எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ்ஸோ அல்லது கெமிக்கல்ஸ் எதுவுமே ஆட் பண்ணாமல் தயாரிச்சதுனால நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் கூட தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அதே சமயத்தில் பெரியவங்க யார் வேணாலும் வெளியில் போகும்போது எப்போ வேணாலும் இதை பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு பயன்படக்கூடியதை தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணியும் வாங்கிக்கலாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் கண்டிப்பாக பயன்படக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சித்தர்கள் வணக்கம்.